அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய Sakthi Vikatan நேயர்கள், இன்னைக்கு ஒரு அழகான அற்புதமான பிரம்மாண்ட navaratri விழா எங்கன்னு பாத்தீங்கன்னா கற்பகாம்பாள் கபாலீஸ்வரர் அருள் பாலிக்கும் இந்த மயிலை அப்படின்ற இந்த அற்புத தலத்துல இருந்து பார்க்க போறோம். தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை எல்லா கோயில்களின் சார்பாக இங்க மயிலாப்பூர்ல ரொம்ப அழகான ஒரு navaratri விழா நடத்துறாங்க. நீங்க எல்லாரும் வரணும். 10 நாட்கள் நடக்க இருக்கு இந்த navaratri நாட்கள் முழுக்க மாலை வேளையில வாங்க. முதல்ல பிள்ளையார் தரிசனம், முழுமுதற் கடவுள் பிள்ளையார் தரிசனம். இங்க ரொம்பவே அழகான கபாலீஸ்வரர் திருக்கோயிலினுடைய அந்த மாடல் இருக்கும். இதுதான் அந்த கொலு இருக்கக்கூடிய அந்த மண்டபம். உள்ள போய் ரொம்பவே இந்த தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பிரபலமான பெண் தெய்வ வழிபாடு அப்படின்றத நம்ம எல்லாருமே செய்யலாம். வாங்க போலாம். இந்த கொலு இந்த அறையில பாத்தீங்கன்னா முதல்லயே இந்த mylapore கை கொடுக்கும் கற்பகாம்பாள் தான் முதல்ல இருப்பாங்க. கற்பகாம்பாள் கபாலீஸ்வரர் அப்படின்ற மாதிரி தான் அந்த கொலு இங்க துவங்குகிறது. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பௌர்ணமி வெள்ளிக்கிழமைகள்ல இந்த 3 தேவியரையும் தரிசனம் பண்ணா அவ்வளவு நன்மைன்னுவாங்க. இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தின்னு 3 தெய்வங்களுமே நம்ம தொண்டை நாடு சென்னையில அருள் பாலிக்கிறாங்க. காலையில திருவுடை அம்மன் மீஞ்சூர் மேலூர்ல இருக்கிற அந்த அம்பாள், மதிய வேளையில திரு ஒற்றியூர்ல இருக்கிற வடிவுடை நாயகி, மாலை வேளையில திருமுல்லை வாயில இருக்கக்கூடிய கொடியிடை அம்மன். அந்த 3 தெய்வங்களும் பாத்தீங்கன்னா இந்த navaratri க்கு வந்து இந்த விழாக்கு வந்தீங்கன்னா ஒரே சமயத்துல ஒரே நிமிஷத்துல நம்ம மயிலாப்பூர்ல பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்ல, இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போறது திருக்கருகாவூர் கர்ப்பரக்ஷாம்பிகை. யாருக்கெல்லாம் அந்த குழந்தை பாக்கியம் வேணுமோ முல்லைவனநாதரோட கும்பகோணம் சுவாமி மலையிலேருந்து ரொம்ப அருகாமையில இருக்கக்கூடிய கர்ப்பரக்ஷாம்பிகை அப்படின்ற அந்த அற்புதமான நாயகியையும் நம்ம தொடர்ந்து தரிசிக்க இருக்கோம். திருமீயச்சூர் அற்புதமா லலிதாம்பிகை அமர்ந்து இருக்கிற கோலம். லலிதா சஹஸ்ரநாமம், லலிதா நவரத்தின மாலை அப்படின்னு பல பல உன்னதமான வடமொழி தமிழ்மொழி பாடல்கள் இருக்கக்கூடிய லலிதாம்பிகை அப்படியே பிரம்மாண்டமா அமர்ந்திருக்கிற கோலம். Navaratri யில அந்த லலிதாம்பிகை எல்லாருக்குமே எல்லா வளமும் தரணும். அவ்வளவு அழகான திருமூர்த்தத்தோட இங்கே அம்பாள் இருக்கா. அதனால வடமொழி தெரியிறவங்க லலிதா சஹஸ்ரநாமம் சொல்லுங்க. இல்லைங்க வடமொழியில அந்த வார்த்தைகள் தவறா உச்சரிக்க கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து லலிதா நவரத்தின மாலைன்னே ஒண்ணு இருக்கு. ரொம்ப அழகா பிள்ளையார் காப்போட ஆரம்பிச்சு கற்றும் தெளியார் காடே கதியாய் கண்மூடி நெடுங்கணவான தவம் அப்படின்னு அம்பாள வைரம், வைடூரியம், முத்து, பவளம், மாணிக்கம்னு நவரத்தினங்கள்ல அம்பாளை போற்றும் விதமாக அமைந்திருக்கக்கூடிய அற்புதமான பாமாலை. இதெல்லாம் பாடினா அத்தனை நன்மைகள். இந்த navaratri நாட்கள்ல இதெல்லாம் மறந்துடாதீங்க. இங்க வந்தா லலிதாம்பிகையை தரிசிக்கிற பாக்கியமும் நமக்கு கிடைக்கும். இங்க அம்பாள் ரொம்ப கருணையே வடிவான காமாட்சி, அதிலும் தபஸ் காமாட்சி. சென்னைன்னு பாத்தீங்கன்னா இப்ப தமிழ்நாடுன்னு எடுத்தா சமயபுரத்து மாரியம்மன், பெரியபாளையத்தம்மன் இப்படிலாம் நம்ம அம்பிகை வழிபாட்டிற்கு செல்வோம். சென்னைன்னு வரும்பொழுது பாத்தீங்கன்னா திருவேற்காடு ஸ்ரீ தேவி கருமாரியம்மன், அதே மாதிரி மாங்காடு காமாட்சி அம்மன். இந்த அம்பாள்லாம் தான் சென்னையில இருக்கக்கூடிய எல்லாரையும் காப்பாத்துறான்ற அளவு சென்னை மக்கள் என்ன, தமிழகத்துல இருக்கிற எல்லாருமே இந்த அம்பாளை வணங்குவாங்க. தபஸ் காமாட்சியா ஒற்றை காலில் நின்று தவம் பண்ற கோலம். இங்க வெள்ளீஸ்வரன்ற நாமத்துல இதே மாங்காட்டுல சிவபெருமானும் அருள் பாலிக்கிறார். அதனால அம்பாள் கோயில் போறவங்களாம் அந்த கோயிலுக்கும் போயிட்டு வாங்க. சென்னையில இருக்கக்கூடிய சுக்கிர தலம்னு இந்த தலத்தை தான் கொண்டாடுவாங்க. சுக்கிர பார்வை நமக்கு பல நன்மைகளை கொடுக்கும் இல்லையா? அதனால இந்த அம்பாளை நீங்க எல்லாரும் வணங்கி அவளுடைய அருளை பெறுங்கள். நடுநாட்டு தலம் அப்படின்னு சொல்லும் பொழுது நினைத்தாலே முக்தி தரும் திரு அண்ணாமலை ஞாபகத்துக்கு வரும். திரு அண்ணாமலைக்கு போய் யாரெல்லாம் சுவாமியை பாக்குறீங்களோ அங்கேயே பக்கத்திலேயே அருள் பாலிக்கிற மேல் மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அம்பாள். அந்த அம்பாளும் இங்க ரொம்பவே அற்புதமா இருக்கக்கூடிய கோலம். அந்த அம்பாளை தொடர்ந்து ஸ்கந்த மாதா அப்படின்ற நாமத்தோட அம்பாள் இருக்கா. யார் இந்த ஸ்கந்த மாதா? நவதுர்க்கை வழிபாடுன்னு ஒண்ணு உண்டு. அதுல பாத்தீங்கன்னா சைலபுத்திரி, பிரம்மச்சாரிணி இந்த மாதிரி வரக்கூடியதுல ஸ்கந்த மாதான்னு முருகனோட அருள் பாலிக்கக்கூடிய அம்பிகை. அது மட்டும் இல்ல, வேல் கோட்டம், கந்த கோட்டம் தெரியும் சென்னையில இருக்கிறவங்களுக்கு. இது வேல் கோட்டம்னு வேல் உண்டு வினை இல்லைன்னு வேல் வழிபாட்டிற்குரிய வேல் இங்க உண்டு. இது வந்து ரொம்ப அற்புதமான சப்த கன்னியர் வழிபாடு அப்படின்னு சொல்லுவாங்க. யார் இந்த சப்த கன்னியர்? பராசக்தியினுடைய அங்கங்களிலிருந்து தோன்றியவர்கள். அம்பாளுடைய சிரசிலிருந்து தோன்றியவள் பிராமி.
அம்பாளுடைய தோள்களிலிருந்து தோன்றியவள் மகேஸ்வரி. அம்பாளுடைய கால்களிலிருந்து தோன்றியவள் கௌமாரி. அம்பாள் கைதானே சாப்பாடு கொடுக்கும், தண்ணி கொடுக்கும். அந்த மாதிரி காக்கும் கடவுளாம் விஷ்ணு அம்சமாக இருப்பது வைஷ்ணவி. அம்பாளுடைய பிருஷ்டபாகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமரும் இடம், பிருஷ்டபாகத்திலிருந்து வந்தவள் தான் வாராகி. இந்த வாராகி வழிபாடு சொல்லவே முடியாது. அந்த அளவு பகையை ஒழிக்கும், எதிரிகளை ஒழிக்கும். நம்ம மனசுக்குள்ள இருக்கிற கெட்டதெல்லாம் வெளியேற்ற ஒரு அம்பாள் வேண்டாமா? உடம்புல இருக்கிற கழிவுகள் எல்லாம் வெளியேறுது. மனக்கழிவுகளை வெளியேற்றுபவள் வாராகி. அம்பாளுடைய மார்பிலிருந்து வந்தவ தான் இந்திராணி. அந்த பராசக்தியினுடைய உதிரம் ரத்தத்திலிருந்து வந்தவள் சாமுண்டி. அதனால இங்க அப்படியே சப்த கன்னியர் ரொம்பவே அழகா தத்ரூபமா இருக்கிறது மாதிரி இருக்கு. சப்த கன்னியர், சில பேர் சப்த மாதாக்கள் இப்படிலாம் அழைக்கிறாங்க. நிறைய இந்த 7 பேருக்கான முக்கியத்துவம் உண்டு. சில பேர் கன்னிகள் 7 பேர்னுவாங்க, சில பேர் பார்த்தீங்கன்னா அண்ணன்மார்கள்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப பழைய வரலாறு இந்த 7 பேரை பத்தி சொல்லணும்னா. அதுக்கப்புறம் திருவாரூர் கமலாம்பிகையை பார்த்தோம். கமலை 3 தேவியர்களின் அம்சம்தான் கமலாம்பிகை. இங்க ரொம்பவே அழகா கல்யாண ராமரா சீத்தையோட இருக்கக்கூடிய அழகான ராமபிரான். ராமர் அப்படின்னு சொன்னாலே இந்த 2 எழுத்து மந்திரம் தானே ஞாபகத்துக்கு வரும். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்றே தீருமே இம்மையே ராமா என்ற 2 எழுத்தினால் ராமர் சீதை பார்த்தோம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் அவளும் இந்த இடத்துல ரொம்பவே அழகாக அருள் பாலிக்கின்றாள். இப்படி லக்ஷ்மி நாராயணர். இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போறது திருச்செந்தூர் பக்கத்துல இருக்கக்கூடிய குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன். எப்படி மைசூர்ல அந்த Navaratri விழா நடக்குமோ அதே மாதிரி தசரா விழா மிக அழகாக நடக்கக்கூடிய அழகான தெய்வம் தான் முத்தாரம்மன் திருக்கோயில். அதையும் நம்ம பார்க்கலாம் வாங்க. மண்டைக்காடு பகவதி அம்மன். கேரளத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த பகவதி அம்மன் வழிபாடு அப்படின்றது ரொம்ப விமரிசையா இருக்கும். இங்க அப்படியே சிங்க வாகனத்துல சுவாமி அம்பாளும் இருக்கக்கூடிய முத்தாரம்மன். வாழ்க்கையில எந்த அளவு மைசூர் தசரா விழாவிற்கு முக்கியத்துவம் கொடுத்து பார்ப்போமோ அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டிலேயே இருக்கக்கூடிய முத்தாரம்மன் இருக்கக்கூடிய இந்த கோயில் தசரா விழாக்களை பார்க்கணும். பலரும் அவர்களுடைய வேண்டுதல் நிறைவேற அல்லது நிறைவேறிய பிறகு அம்பாள் வேஷம்லாம் போட்டுப்பாங்க. ஆண்கள் பெண்கள்ன்ற பாகுபாடே கிடையாது, எல்லாரும் அம்பாள் கிட்ட ஒரு மனிதர்கள், ஜீவாத்மா அப்படின்ற மாதிரி அம்பாளுடைய வேடங்களை தரித்து கொண்டு ரொம்பவே ஒரு தீவிர பக்தர்களா இருப்பாங்க. அவ்வளவு அம்பாள் மேல பிரியமா நடக்கக்கூடிய விழா தான் முத்தாரம்மன் திருக்கோயில் தசரா விழா. அதுக்கப்புறம் இந்த இடத்துல akilandeshwari திரு ஆனைக்கான்னு சொல்லும் பொழுது நீர்த்தலம், பஞ்சபூத தலங்களுள் இருக்கக்கூடிய நீர்த்தலத்தில் இருக்கக்கூடிய akilandeshwari இங்க ரொம்பவே அழகாக அருள் பாலிக்கின்றாள். அதை தொடர்ந்து இங்க பாத்தீங்கன்னா கன்னியாகுமரி எல்லையை காக்கும் கன்னியாகுமரி பகவதி அம்மன்.
பட்டீஸ்வரத்து துர்கை மகிஷன் மேல ஏறி நிக்கிற கோலத்திலையும் இங்க ரொம்பவே அழகாக இருக்கக்கூடிய காட்சி. பார்க்கவே ஏதோ அம்பாளே வந்து நிக்கிற மாதிரியான ஒரு உணர்வு கொடுக்கக்கூடிய அற்புதமான நிறைவான ஒரு குரு. நிறைவா மகிஷாசுரமர்தினி, அந்த மூன்று நாயகிகளும் சேர்ந்த ஒரு அற்புதமான கோலத்துல மகிஷாசுரமர்தினி. என்னைக்கோ நடந்ததை ஏன் இன்னைக்கும் கொண்டாடுறோம்? நம்ம மனசுல இருக்கிற அசுரர்களை வதைக்கும் அம்பாளாக நாம் போற்ற வேண்டும். நம்முடைய ஆணவத்தை அழிக்கும் மகிஷாசுரமர்தினியாக அவளை வருடந்தோறும் நினைவு கூர்ந்து நம்முடைய மும்மலங்களை அறுப்பதற்காகத்தான் இந்த நவராத்திரின்ற விழா. அதை உணர்த்தும் விதமா ரொம்ப பிரம்மாண்டமா அம்பாள் இங்க மகிஷாசுரமர்தினியாக அருள் பாலிக்கின்றாள். இது நம்முடைய அறியாமை, அந்த மகிஷந்தலை நமக்குள்ள இருக்கக்கூடிய இக்னோரன்ஸ், அறியாமை அப்படின்றத உணர்த்தும். அதையெல்லாம் அழிப்பவள் துர்காதேவி. அவளை வணங்கி இப்ப அப்படியே 4 திசையிலையும் 9 படிக்கட்டுகள் வைத்த அழகான கொலு, அதையுமே நம்ம இப்ப பார்க்கலாம். 4 திசைகள்லையுமே பாத்தீங்கன்னா இங்க 9 படிக்கட்டுகள், 9 படிகள் வைத்த கொலு இருக்கு. ஒரு ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா சாக்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய அம்பிகை அடியவர்கள் போற்றும் தமிழகத்துல இருக்கக்கூடிய பெரும்பாலான திருக்கோயில்கள்ல இருக்கக்கூடிய அம்பாள், வக்ரகாளி, வைத்தீஸ்வரர் திருக்கோயில் நாயகி, கமலாம்பிகை, இந்த மாதிரியான அழகான அம்பிகை திருவுருவங்கள் உண்டு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா வைணவம்னு சொல்லக்கூடிய நம்முடைய தசாவதாரம், அஷ்டலக்ஷ்மிகள், இதெல்லாம் மாதிரி யூஸ்வலா இருக்கும். ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு திவ்ய தேசத்தினுடைய தாயார் வடிவம், இது மாதிரியான அழகான சித்திரங்கள், நவகிரகத்துக்கான பொம்மை, இதெல்லாம் நம்ம யூஸ்வலாவே பார்க்க மாட்டோம் இல்லையா? நவகிரகம், அஷ்டபைரவர், இது மாதிரியாக இருக்கக்கூடிய 4 திசையில இருக்கக்கூடிய navaratri பொம்மைகள், இதெல்லாம் கண்டிப்பா நம்ம அடுத்த தலைமுறையினரை கூட்டின்னு வந்து காமிக்கணும். அவங்க ஒருத்தவங்க தான் அடுத்த நம்முடைய பாரம்பரியம், கலாச்சாரம் அதெல்லாம் காப்பாத்த போறவங்க. நம்ம நாட்டுல இருந்தாலும் சரி, வெளிநாட்டுல இருந்தாலும் சரி. ஏன்னா இப்ப வெளிநாட்டுல இருக்கக்கூடிய தமிழர்களுமே ரொம்ப ஆர்வமா குலுலாம் வைக்கிறத பாக்குறோம், சந்தோஷமா இருக்கு. அதனால இந்த 10 நாட்கள் நம்ம விஜயதசமி வரைக்குமே இங்க விழா மயிலையில நடக்குது. மாலை வேளை ஒரு 4:30 மணிக்கு துவங்கினா தினம் தினம் பூஜைகள், கலை நிகழ்ச்சிகள் அப்படி இருக்கக்கூடிய இந்த விழாவை குடும்பத்தோட வந்து பார்த்து இத்தனை அம்பாளையும் பார்த்த ஒரு திருப்தியோடு அருளும் பொருளும் பெற்று நாம் இல்லம் திரும்புவோம். ஓம் சக்தி பராசக்தி. நம்ம பாரத தேசத்துல அம்பாளுக்குன்னு கொண்டாடப்படக்கூடிய ஒரு அற்புதமான விழா தான் navaratri. சிவபெருமானுக்கு ஒரு ராத்திரி, அம்பாளுக்கு navaratri. ஆண்களுக்கு ஒரு மடங்குனா பெண்கள் அதை பன்மடங்காக பெருக்குவதில் ஆற்றல் உடையவர்கள். அப்பேற்பட்ட நவராத்திரியில அம்பாள் தவம் இருந்து நம்முடைய மலங்களை அழித்து வெற்றியை தருகின்றாள். இந்த உன்னதமான விழாவில் உங்க வீட்டு navaratri ரொம்ப அழகா இருக்கா, அந்த கொலு அதை அழகா போட்டோ எடுத்து இங்க டிஸ்பிளே ஆற நம்பருக்கு நீங்க அனுப்புங்க. நம்ம விகடன்ல சிறந்த கொலுவிற்கான அந்த அழகான உங்க புகைப்படங்களை வச்சு யாரெல்லாம் தேர்ந்தெடுக்கப்படுகின்றீர்களோ உங்களுக்கு 10,000 மதிப்பிலான பரிசு பொருட்களை ரொம்பவே ஆசையா தர இருக்கின்றோம். விகடன் கொலு கொண்டாட்டத்தில் கலந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.